பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைந்திருந்த ஒரு சிறிய வீட்டில் தினசரி சமைக்கும் சத்தான உணவு அன்றைய தினம் கிடைக்கவில்லை. அந்த வீட்டில் வசித்த மனிதன், இன்று நல்ல ஆரோக்கியமான உணவு ஒன்றை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும் என்று மனதில் உறுதியுடன் வீட்டை விட்டு வெளியே வந்தான். வெளியே வந்து கடை வீதியில் நடந்து சென்றபோது அவன் கண்களுக்கு பல கடைகள் தெரிந்தன. ஆனால் அவற்றில் எதிலும் ஆரோக்கியமான உணவு கிடைக்கவில்லை. அந்த மனிதனின் மனம் சற்றே கவலையடைந்தது. எங்காவது நல்ல உணவு கிடைக்குமா என்று எண்ணியபடியே அவர் நடைப்பயணம் தொடர்ந்தார். சூரியன் தகிக்கும் நேரத்தில் எளம்பலூர் சாலையில் நடந்து சென்றபோது ராமகிருஷ்ணா பள்ளிக்கு எதிரே ஒரு அழகான பலகை அவரது கவனத்தை ஈர்த்தது. அதில் எழுதியிருந்தது, PASI AMUDHU vegetable juice shop. ஆர்வத்துடன் அவர் உள்ளே சென்றார். அங்குள்ள சுவையான மரபு உணவுகளையும் ஆரோக்கியமான பானங்களையும் பார்த்ததும் அவரது கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசித்தன. கடைசியாக அவர் ஒரு குளிர்ச்சியான வெண்பூசணி ஜூஸ் கேட்டார். ஒரு சொட்டு குடித்ததும் அந்த ஜூஸின் இனிமையும் ஆரோக்கிய சுவையும் அவரது உடல் முழுவதும் புத்துணர்ச்சி ஊட்டியது. இதேதான் நான் தேடியது என்று திருப்தியுடன் சிரித்தார். அவருடைய மனம் நிம்மதியடைந்தது. இப்போது அவர் அறிந்தார், ஆரோக்கியம் வேண்டுமெனில் ஒரே இடம். பசி அமுது தமிழர் மரபு வணிக அங்காடி. நீங்களும் ஆரோக்கியத்தை விரும்புகிறீர்களா? அப்படியானால் உடனே பசி அமுது நோக்கி செல்லுங்கள்.